அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மூணே மூணு குறியீடுகளில் தான் அந்த உலக மொழிகள் அனைத்துமே இருக்குது. வாயை வந்து திறப்பது, வாயை வந்து மூடுவது, குறுக்குவது. இதை வந்து நம்மளுடைய தமிழர்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது அகரம், உகரம், மகரம் இது மூணும் சேர்ந்து ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகரம் அ அப்படின்னா வாயை வந்து திறப்பது, உகரம் அப்படின்னா வாயை இப்படி வந்து குவிப்பது, மகரம் அப்படின்னா வாயை மூடுவது. இந்த அகரம், உகரம், மகரம் இது மூணுத்தையும் சொன்னால் மக்களுக்கு வந்து புரியாது என்ற நிலையில் இருக்கிற காரணத்தால் ஆ, உ, மா இது மூணும் சேர்ந்தது ஓம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் குழந்தை பிறந்தோன்னா ஓம் சொல்லு, ஓம் என்ற வார்த்தையை சொல்லு என்று சொல்வதற்கு காரணம் என்னது, ஓம் என்ற வார்த்தையை சொல்லும்போது குழந்தை பிறக்கும் போதே அந்த மொழியை வந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் பேசுவதற்கான ஒரு அமைப்பாக இருக்கும். பிற்காலத்தில் அது வந்து தன்னுடைய தாய்மொழியான அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அது பேசுவதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்ற காரணத்தால் வந்து ஓம் என்று சொல்ல சொன்னார்கள். ஓம் என்பது ஒரு இந்து மதத்தின் குறியீடு என்ற நிலையில் பார்க்காமல் தமிழர்கள் கண்டுபிடிச்ச ஒரு உயரிய கருத்து என்ற நிலையில நம்ம அந்த ஓம் என்ற எழுத்தை பார்த்தோம் அப்படின்னா அகரம், உகரம், மகரம் இது மூன்றும் சொல்லக்கூடியது வாயை திறத்தல், வாயை குவித்தல், வாயை மூடுதல் என்ற மூன்று முக்கிய விஷயங்களை சொல்வது என்பதை நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் நம்ம வந்து எந்த மொழியையும் எளிமையாக பேச முடியும். குழந்தை பிறந்தவுடன் அதற்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலம் குழந்தை தங்கு தடையில்லாமல் தன்னுடைய தாய்மொழியை பேச முடியும் என்பதை கண்டறிந்த தமிழர்களுடைய அறிவுத்திறனையும் அறிவு அறிவியல் மனப்பான்மையும் நாம் பார்த்தோம் என்றால் நம்முடைய தமிழர்கள் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.